அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன கான்செப்ட் செஞ்சுக்கலாம். எங்கே வேலைக்கு போனாலும் ஓனர் சில விஷயங்களை, மேலதிகாரி சில விஷயங்களை கண்டுக்கிறாங்களோ இல்லையோ, எப்படி ஓனர் அல்லது மேலதிகாரி சில விஷயங்களை கண்டுக்கிறாங்களோ இல்லையோ, உள்ள வேலை செய்கிறவங்களோட தொல்லை பயங்கர தொல்லை இருக்கும். சொல்லாத வேலையை சொல்லிடுவாங்க, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி சொல்லாத வேலையே சொல்லிடுவாங்க. தெரிந்தால் மனசு கஷ்டம், தெரிஞ்சால் மனசு கஷ்டம், மனசு சங்கட்டம். என்ன தெரிஞ்சால் மன கஷ்டமா? ஓனருக்கு தெரிஞ்சாலும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு மேனேஜ் பண்ணிடுவாங்க. இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருப்பாங்க. ஏன்னா அதிகாரத்தில் வேறு போஸ்டிங்கில் இருக்கலாம், அவங்க ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃபாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஒர்க்கில் பொறுப்பில் இருக்கலாம். இவங்க வந்துட்டு வேறு ஒர்க்காக இருக்கலாம். இந்த ஒர்க்கை செய்து முடிச்சுட்டு அங்கே போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓனர் சொல்லிட்டான்ருவாங்க. ஓனரே ஸ்டார்டிங்கில் என்ன சொல்லுவார்னா, ஸ்டார்டப்பில் அவங்க என்ன ஒர்க்கு கொடுத்தாலும் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற கண்டென்ட்டில் விட்டுருக்கிற போது அவங்க கூட்டம் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்கிறது மாதிரி தான் நீங்கள் சொல்கிற மாதிரி நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்கள் சொல்லுங்கள், அவங்க கேட்பாங்க. நான் சொல்லியிருக்கிறேன், நான் தான் சொல்லியிருப்பேன், அதைத்தான் அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு நான் அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எந்த ஒர்க் இருந்தாலும் சொல்லுங்கள், செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து இவங்க நல்லா மைண்டில் வாட்ச் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸுங்கிற பேரில் இவங்க மைண்டில் வச்சுட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆள், அதாவது வேலையில் அனுபவம் இருக்குது, எந்த பொசிஷன் வேலைக்கு வந்துக்கிறாங்களோ, எந்த பொசிஷன் ஒரு கம்பெனியாவது கடையாகட்டும் கிட்டத்தட்ட 5-6 பொசிஷன் இருக்குது. டெலிவரி பாய் இருக்குது, ஆஃபீஸ் பாய் இருக்குது, கலெக்ஷன் ஒர்க் இருக்குது, மார்க்கெட்டிங் இருக்குது, நிறையா இருக்குது ஒர்க்கு, ஃபைனான்சியல் கலெக்ட் பண்ணுற ஒர்க் இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லோடு மேனாக ஒர்க் இருக்குது. இந்த இவங்களெல்லாம் வந்துட்டு வேறு பக்கம் வேலைக்கு போய் அனுபவம் இருக்குது. ஏன்னா அந்த கடைக்காகட்டும் அந்த கம்பெனிக்கு புதுசாக இருப்பாங்க. அங்கே ஆல்ரெடி அனுபவம் உள்ள ஆளுக ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃபு யாராவது இருந்தால் அவங்க வந்துட்டு ஓனர் நம்ம தான் பொறுப்புன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஓனரும் சொல்லிடுவாங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க செய்வாங்க அப்படின்றவாங்க. ஓனருக்கு தெரியாமல் ஒரு சில விஷயங்களை போட்டு உள்ளே எடுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வர தெரியும் போது என்ன ஆகு, மேனேஜ் பண்ணிடுவாங்க. ஒரு சிலர் மேனேஜ் பண்ண முடியாது. ஏன் நான் என்னை கேட்காம சொன்னீங்கன்னு அவங்க எதிர்ப்பாங்க. இந்த மாதிரியும் இருக்குது. ஒரு சிலர் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனை என்னால் அது செய்ய முடியாது அப்படிம்பாங்க. இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் என்ன சொல்லுவாங்கன்னா, புதுசாக வந்துக்கிறாங்க வேலைக்கு, அங்கே வந்துட்டு அவங்களுக்கு அனுபவம் இல்லை, அந்த வேலையில் அனுபவம் இருக்குது. அதாவது நல்லா கேட்டுக்குங்க, நல்லா புரிஞ்சுக்கணும், குழம்பிடக்கூடாது. ஒரு டெலிவரி பாயோ, ஒரு ஆஃபீஸ் பாயோ, ஒரு மார்க்கெட்டிங்கோ, ஒரு கலெக்ஷனோ, ஒரு லோடு மேனோ இங்கே கடைக்கு வரும்போது இந்த கடைக்கு உண்டான அனுபவங்கள் இருக்காதே ஒழிய வேலைக்கு தகுந்த அனுபவம் இருக்குது. அங்கே வேறு மாதிரி வேலை செஞ்சுருப்பாங்க. இங்கே வந்து இந்த வேலையை வந்து ஃபோர்ஸ் பண்ணி உள்ளே இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃபு செய்ய சொன்னால் ஓனர் தான் சொன்னாங்கன்னு சொல்ல சொன்னால் ஒரு சிலர் எதிர்த்துக்குவாங்க. அது எதிர்த்து அங்கே போயிட்டு ஓனர்கிட்ட வாயில் வரும். இது ஒரு சிஸ்டம். ஓகே, இது எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனோட முடிஞ்சிடும். எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் இல்லாத நிறைய பேர் இருப்பாங்க. உள்ளே என்ட்ரு ஆகுறாங்க வேலையில். என்ட்ரு ஆகும்போது என்னாச்சு சலுகை அவனுக்கு அதிகமாக பண்ணிடுவானோ, இவங்களுக்கு அதிகமாக பண்ணிடுவாங்களோ, எல்லாத்தையும் விட்டு பார்ப்பாங்க. ஒரு லோட் மேன் பார்ப்பாங்க, டெலிவரி பாய் பார்ப்பாங்க, ஆஃபீஸ் பாய் பார்ப்பாங்க, ஒரு அங்கே மார்க்கெட்டிங் பர்சன் பார்ப்பாங்க. ஒவ்வொருத்தையும் வாட்ச் பண்ணுறது, என்ன சலுகை கிடைக்குமோ, நம்மளை விட இவங்களுக்கு அதிகமாக செஞ்சிருவாங்களோ அப்படின்னு ஒவ்வொன்றையும் பார்ப்பாங்க. ஈவனாக பார்க்கணும், ஈவனாக பண்ணணும், சமமாக பண்ணணும். ஒரு துளி எச்சா போச்சுன்னா போதும், முடிஞ்சுது. நானும் அங்கே தானே வேலை செய்கிறேன், நீங்களும் எனக்கு சம்பளம் தரீங்களா, அப்போ அவங்களுக்கு மட்டும் செய்கிறீங்க, நான் உங்கள் கூட வேலை செய்யலையா? ஒன்று எச்சா போகக்கூடாது. ஒன்று எச்சா போனால் முடிஞ்சு போச்சு. அவங்க அந்த ஒர்க்கில் இருக்கிறாங்கப்பா, அந்த பொறுப்பில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது, போகிறதுக்கு உண்டான விஷயம் இருக்குது, எல்லாமே கேட்கறதுக்கு உண்டான விஷயம் இருக்குது. கொஞ்சம் எச்சு முச்சா போகணுங்கிறதெல்லாம் விடவே மாட்டாங்க. ஈக்குவலாக என்ன உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை எனக்கு கொடுக்கணுங்க. நான் இங்கிருந்து அங்கே போகிறேன், எப்படி போகிறேன், எப்படி போகணுமோ அப்படியே அவனும் போகணும். எப்படி நான் இங்கிருந்து அங்கே போகிறேன், நான் எப்படி போகணுமோ அவனும் அப்படியே போகணும். நான் இங்கிருந்து அங்கே போகிறேன், நான் எப்படி போகணுமோ அவளும் அப்படியே போகணும். பெண்களும் ஆண்களும் இப்படியே ஒரு துளியும் கூட எச்சா போகக்கூடாது, ஒரு துளியும் கூட எதுவுமே அதிகமாக விழுந்துடக்கூடாது. அப்படியே ஈவனாக கொடுக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணுறது, ஒன்றா ஓனர் கூட சண்டை பிடிப்பாங்க, ஓனர் கூட கேட்பாங்க, இல்லைன்னா மேலதிகாரி கூட கேட்பாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் இல்லாதவங்ககிட்ட போய் சண்டை பிடிச்சிக்குவாங்க. அட எனக்கு இந்த வேலை கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க, அதனால இப்படி போகிறேன்னா ஏற்றுக்கவே மாட்டாங்க. என்னவா இருக்கட்டும், அவங்களும் ஒரு படி வேலை அதிகமாக இருக்கலாம், ஒரு படி வேலை கம்மியாக இருக்கலாம். அவங்களுக்கு ஒரு டெலிவரி பாய் வேலைன்னா போய் எடுத்துக்கொண்டு அங்கே கொடுத்துட்டு வர்றது. இவன் வேறு வேலையில் இருப்பான், நீயும் அங்கே தானே சம்பளம் வாங்குற, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுமா. இவங்க வந்துட்டு அதெல்லாம் முடியாதும்பாங்க. ஓனர் வந்து சொல்லியிருப்பாரா அப்படின்னா ஓனர் சொல்லிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதையும் இதையும் போட்டு வாங்குறது. இந்த வேலையாட்களையே ஏகப்பட்ட வேலை நடக்குது. இதில் மெச்சூர்டு பர்சனும் இருப்பாங்க. வெளியே அனுபவப்பட்டு இங்கே வந்து வேலை செய்யும் மெச்சூர்டு பர்சன் அப்படியே நழுவிக்குவாங்க. எனக்கு இந்த வேலை கொடுத்துக்கிறாங்க, இந்த வேலை தான் நான் செய்வேன்னு நழுவிடுவாங்க. அது ஒரு விதத்துக்கு நல்லா தான் நழுவிட்டு எனக்கு அந்த ஒர்க் மட்டும்தான், அந்த ஒர்க் மட்டும் அந்த மாதிரி இருக்கிற ஆட்கள் எல்லாம் வந்துட்டு ரொம்ப அனுபவமான ஆட்களாக இருப்பாங்க.
உள்குத்து நிறைய இருக்குது. அதே லோக்கலாக இருக்கும், எல்லோரும் சேர்ந்துட்டு இவனுங்க சண்டைக்கு வருவாங்க. என்ன இப்படி, ஏன் இப்படி, எதுக்கு இப்படி? உள்ளே வேலை செய்கிறவங்க வேலை படு வேலை, உள்ளே வேலை செய்கிறவங்களோட வேலை படு வேலை. காலையில் 9:30க்கு வந்தால் நைட் 8:30 மணி வரைக்கும் அவங்களுக்கு என்ன வேலையோ அதே மைண்டில் வச்சுட்டு அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தால் பிரச்சனையே இல்லை. வேறு வேலையை, அடுத்தவன் வேலையை நோண்டுறது, அடுத்தவன் வேலையை பார்க்குறது, அடுத்தவன் விஷயத்தை பார்க்குறது, அடுத்தவன் தொல்லை பண்ணுறது, அதெல்லாம் பண்ணால் முடிஞ்சுது. ஒரு ஆஃபீஸ் பாய் வேலைன்னா ஒரு ஆஃபீஸில் இருப்பேன், எழுதுற பிடிப்பா, பேங்க் போவேன், ஒரு டீ கடைன்னா டீ கடைக்கு போவேன், ஒரு பூ கடைக்கு போவேன், ஒரு காய்கறி கடைக்கு போவேன், லெமன் வாங்குறதுக்கு போவேன், இல்லைன்னா ஏதோ ஒரு பூ வாங்குற போவேன், ஏதோ ஒரு சின்ன கோயிலுக்கு போயிட்டு வருவேன், அது என்ன பொருள் வாங்கிட்டு வந்து வைக்கிறது, பேங்க் போகிறது, கலெக்ஷனுக்கு இது பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுவேன். இதெல்லாம் சிம்பிளான வேலை, கஷ்டமில்லாத வேலை தான். ஏன்னா அந்த பொசிஷனுக்கு வரேன், அவன் அதை தான் செய்வான். நீ வந்து அந்த இதை தூக்கு அதை தூக்கு, ஒரு டெலிவரி பாய் வேலை இதை தூக்கு அதை தூக்குன்னு அவன் தூக்க மாட்டான். அப்போ அவன் மட்டும் நேம்பு, நாங்கள் மட்டும் கஷ்டப்படணும். நீ எடுத்துக்கிற வேலை, நீ வேலை செய்கிற விதம் அப்படி, அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஜாலியாக இருக்கிறப்பா இந்த ஆள் வரான் போகிறான், எப்படி வரான்னு இல்லை, மாப்பிள்ளையாட்டா வந்துட்டு மாப்பிள்ளையாட்டா போகிறான்னா அந்த மாதிரி வேலையை அவன் சேர்ந்துக்கிறான். அதனால மாப்பிள்ளையாட்டா வந்துட்டு மாப்பிள்ளையாட்டா போகிறான். அது மட்டும் கிடையாது, மாப்பிள்ளையாட்டா வந்தது போகிறது மட்டும்தான் இருக்குது. யாருமே சும்மா காசை தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. யாருமே சும்மா காசு தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. வண்டியில் தானே போகிறேன், ஜாலியாக தானே இருக்கிறேன்னு நினைப்போம். அந்த வண்டியில் போகிறது, அந்த வண்டியில் ஓட்டுறவனுக்கு கஷ்டம், அவனுக்கு தான் தெரியும். வேறு வேலை செய்கிறவங்களுக்கு தெரியாது. ஒரு இடத்துல இருப்பிடமாக்குறவங்களுக்கு தெரியாது. 8 மணி நேரம் வேலை தானுங்க, 8 மணி நேரம் வேலை என்ன வேலை வேணாலும் கொடுத்தா செய்யலான்னு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனும் கூட ஓனர் கேட்காம சொல்லலாம். ஒரு நாளைக்கு 100 கிலோமீட்டர் வண்டி ஓட்டணும்னா 100 கிலோமீட்டர் ஓட்ட முடியும், 50 கிலோமீட்டர் சேர்த்தியெல்லாம் ஓட்ட முடியாது. அது கஷ்டம்னு சொல்லலாம். உடம்பு வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது, மேலதிகாரி விட்டோம் ஓனர் விட்டு சொல்லலாம். அதே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன், உங்களோட வயசு கம்மியாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் உள்ளே இருக்கிறவங்க கிட்ட சொன்னால் ஏற்றுக்கவே மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? 8 மணி நேரம் வேலைங்க, உங்களுக்கு எந்த வேலை கொடுத்தா செய்ய வேண்டியதானம்பாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனும் அப்படி தான் சொல்லுவாங்க. உள்ளே இருக்கிறவங்க ஏதோ ஒன்று நம்மளை நோண்டுவாங்க, ஜாலியாக இருக்கிற மாப்பிள்ளையாட்ட வர, மாப்பிள்ளையாட்ட போகிறா, எப்படியோ இருக்க, எந்த மாமான்றா எப்படியோ இருக்கிற, இப்படி எந்த வேலைக்கு எந்த தகுந்த ஒரு ப்ரெஷரோ ஒரு சுச்சுவேஷனும் ஜாலியாகவும் இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வண்டி ஓட்டுறது கஷ்டம், அந்த வண்டி நீங்கள் ஓட்ட முடியாது, அத்தனை வண்டி ஓட்ட முடியாது. ஒரு கஸ்டமர்கிட்ட பேசணும், பொறுமையாக பேசணும், நிதானமாக பேசணும். உட்கார்றது, உள்ளே உட்கார்றது ஒரு தூக்குறதா வெயிட்டு தூக்குறீங்க, அவங்களுக்கு அதிகமாக பேச தேவையில்லை. எடுத்த அடுப்பில் என்ன வேணால் பேசலாம். ஏன்னா ஒரு வெளியே போகிற பேசுகிறீங்க, ஒரு நேம் பார்க்குற மாதிரி உங்களுக்கு தெரியும். எங்களுக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்குது. போய் பேசுறது மொக்கொண்டு ப்ரெஷரு, ஒருத்தங்கிட்ட கனிவாக பேசுறது மொக்கொண்டு ப்ரெஷரு, ஒருத்தருங்கிட்ட கனிவாக அன்பாக பாசமாக பேசுறது மொக்கொண்டு ப்ரெஷரு. நீ பேசுகிற விதம் வேறு மாதிரி இருக்குது. நீ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களாக்கள, எக்ஸசைஸ் பண்ணுறீங்களாக்கா எதை வேணாலும் தூக்கலாம். இவன் தூக்க முடியாமனே இருக்கலாம், ரொம்ப கஷ்டப்படுறவனாக இருக்கலாம், கஷ்டமாக படுறவனாகவே இருக்கலாம். அது தகுந்த வேலையை அவன் பார்த்துட்டு போவான். ஏன்னா எவன் இருந்தாலும் நோண்டுறதே வேலை.
இது போக வேறு எல்லாமே நோண்டுவாங்க, எல்லா விஷயத்தையும் நோண்டுவாங்க. பார்த்து கவனமாக வேலை செய்யுங்க. எல்லோரும் ஈவன்னா அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி அந்த வேலையில் இருப்பாங்க, அவ்வளோதான். 8 மணி நேரம் வேலை அப்படின்னால இல்லை, மாடு இல்லை, எருமை இல்லை, 8 மணி நேரம் வேலை செய்கிறதுக்கு, கரெக்டுங்களா? அது ஓனரு மேலதிகாரி சொன்னால் பரவாயில்ல, உள்ளே இருக்கிறவங்களே தேவையில்லாத சொல்லுவாங்க. அதுவும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத புதுசாக வந்து என்ட்ராவாங்க, அவங்க பயங்கரமாக சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? பார்த்து நடந்து கொள்ளுங்கள்.